யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் நேற்று இந்தியா முழுக்க நடந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் இடம்பெற்றிருந்த ஒரு கொஸ்டின் தான் இன்னைக்கு பேசு பொருளாகி இருக்கு. அந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர், இன்னும் ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமாக பெரியார் ஈவேரா ஒரு ஒரு சாதி பெயரை வந்து அவருக்கு பின்னாடி அடையாளப்படுத்தியிருக்கார். இப்போ இந்த சாதி பெயரை பெரியாருக்கு பின்னாடி அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்குறாங்க. இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தெரியலை. இதுக்கு வந்து யூபிஎஸ்சி தான் ஆன்சர் பண்ணணும். ஆனால் யூபிஎஸ்சி மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆணையமே இவ்வளவு கேர்லெஸ்ஸாக ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரை தயாரிக்க முடியும் அப்படின்னா மற்ற ஆணையங்கள் இல்லை மற்ற தேர்வுகள் எல்லா கொஸ்டின் பேப்பரும் எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அது ஒருத்தவங்க மட்டும் ஒரு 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 கொஸ்டின் எடுத்த உடனேயுமே அடுத்து அப்படி போகிறது கிடையாது. அங்கே பல படிநிலைகள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஸ்டின் பேப்பர் வெளியில் வரும். அப்போ அது அத்தனையுமே படித்து பார்த்தவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது உரைக்கலையா அப்படிங்கிறது தெரியலை. அதிகாரிகள் அரசியலை தாண்டி அதிகாரிகள் வந்து பொதுவானவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதிகாரியாக போயிட்டா நீங்கள் உங்களுடைய சாதி மதம் எல்லாத்தையுமே தாண்டி பொதுவானவர்களாக மக்களுக்குரியவர்களாக இருக்க வேண்டியது அதிகாரிகளுடைய கடமை. அப்போ ஒரு ஒரு தலைவருடைய பெயருக்கு பின்னால் ஒரு சாதி பெயர் அப்படிங்கிறத வந்து எப்படி அக்செப்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியலை. இது வந்து பெரியாரை சிறுமைப்படுத்துவதாக நினைச்சிட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து அரசியல் நோக்கில் பார்த்தா அது வந்து வேற விஷயம். ஆனால் யூபிஎஸ்சிக்குள்ளே அரசியல் இருப்பதாகலாம் நான் நினைக்கல. ஆனால் அதிகாரிகள் எப்படி தவறு பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து யூபிஎஸ்சி தான் சொல்லணும். ஆனால் ஒரு ஒரு அரசியல் தலைவரை ஒரு ஒரு சாதிக்குள்ளே குறிப்பிடுவது அப்படிங்கிறது இல்லை குறுக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியாக இருக்காது. ஒரு தலைவர்கள் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே பொதுவானவர்கள் தான். அவங்களுடைய கருத்துக்களை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அவங்கள ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளே ஒரு மத வட்டத்துக்குள்ளே குறுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்களுக்காக இன்னும் நிறைய தலைவர்கள் உருவாகாமல் போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.